சீதை மாமியாரின் நிலை கண்டு அன்புடன் ஆசி மொழி கூறினாள். சீதாதேவியின் மிகுந்த மென்மையான இளமையை நினைத்துக் கவலைப்பட்டாள். அழகுக் குவியல் பதியிடம் தூய பிரேமை கொண்ட அந்த சீதை தலைகுனிந்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள். உயிருக்குடையவரான கணவர் கானகம் செல்ல விரும்புகிறார். என் உயிர் உடல் என்ற இரண்டில் எது புண்ணியம் செய்து அவருக்குத் துணை போகப் போகிறது? உடலும் உயிரும் சேர்ந்து இவருடன் போகுமா? அல்லது உயிர் மட்டும்தான் போகுமா? விதியின் விளையாட்டு இன்னதென்றே புரியவில்லையே. சீதை தன்னுடைய அழகிய கால்களின் நகங்களால் பூமியைக் கீறுகிறாள். அப்பொழுது அவளுடைய நூபுர ஒலி குழைந்து கேட்கிறது. கவி இதை இவ்விதம் வர்ணிக்கிறார். சீதையின் திருவடிகள் என்றும் நம்மை விட்டுவிடக் கூடாது என பிரேமைக்கு உள்ளாகிய நூபுரங்கள் வேண்டுகின்றனவோ? சீதையின் அழகிய கண்களில் கண்ணீர் வடிகிறது. அவளுடைய இந்த நிலையை பார்த்து ராமனின் தாய் கூறினாள். அப்பா, சீதை மிகவும் கோமளமானவள், மென்மையானவள். மாமனார் மாமியார் குடும்பத்தினர் அனைவருக்கும் பிரியமானவள். இவளுடைய தகப்பனாரோ அரசர்களின் சிரோன்மணி. மாமனாரோ சூரிய குலத்திற்கே சூரியன். கணவரோ சூரிய குலமென்ற முல்லை மலர் காட்டை மலர்விக்கின்ற சந்திரன். குணம் அழகுகளின் பெட்டகம். நான் அழகு குவியலான நற்பண்புகள் குணங்களின் நிறைவிடமான பிரியமான மருமகப் பெண்ணை பெற்றிருக்கிறேன். கண்ணின் மணி போல இந்த ஜானகியிடம் அன்பை வளர்த்து கொண்டிருக்கிறேன். என் உயிரையே இவளிடம் வைத்திருக்கிறேன். இவளை கற்பகக் கொடி போல பலவிதமாக லாலனை போஷணை செய்து அன்பு என்ற நீர் வார்த்து காப்பாற்றி வருகிறேன். இந்த கொடி இப்பொழுது பூத்து குலுங்கி பழம் தருகிற நேரத்தில் விதி விபரீதமாகி விட்டது. என்ன நடக்கப் போகிறதோ ஒன்றும் தெரியவில்லையே. சீதை இப்படி தாய் மடி மெத்தை ஊஞ்சல் இவைகளை விட்டு கடினமான தரையில் கூட இதுவரை காலை கூட பதித்ததில்லை. அவளை நான் சஞ்சீவினி வேரைப் போல கவனமாக பாதுகாத்து வருகிறேன். இந்த தீபத் திரியை தூண்டிவிடு என்று கூட நான் இவளுக்கு கட்டளையிட்டதில்லை. அதே சீதை இப்பொழுது உன்னோடு வனம் போக விரும்புகிறாள். ரகுநாதா, அவளுக்கு என்ன ஆணை? சந்திர கிரண ரசத்தையே பருகுகின்ற சகோர பேடை சூரியன் பக்கம் கண்கள் திருப்புமா?
யானை, சிங்கம், அரக்கர் முதலான துஷ்ட ஜந்துக்கள் காட்டில் நடமாடுகின்றன. குழந்தாய், விஷப்பாத்தியில் சஞ்சீவனி உயிர்காக்கும் மூலிகை அழகாக வளருமா? வனவாசத்திற்குத் தகுதியாக பிரம்மதேவன் போக விலாசங்களறியாத வேடர்கள் குற ஜாதி பெண்களை படைத்திருக்கிறார். கல்லில் உண்டாகும் புழுக்கள் போல அவர்களுடைய சுபாவம் கடினமானது. அவர்களுக்கு காட்டில் ஒரு நாளும் கிளேசம் வராது. அதுபோல தபசிகளின் பெண்டிர் காட்டில் வசிக்கத் தக்கவர்கள். அவர்கள் தவத்தின் பொருட்டு எல்லா போகங்களையும் துறந்தவர்கள். குழந்தாய், ஒரு படத்தில் குரங்கு சித்திரத்தை பார்த்து பயப்படுகிறவள் சீதை. அவள் காட்டில் எவ்விதம் வசிக்க முடியும்? தேவலோகத்து பொய்கையில் சஞ்சரிக்கின்ற பெண் அன்னம் சேற்றுக் குட்டையில் வாழத் தகுமா? இதை ஆலோசித்து உன் ஆணை எப்படியோ அப்படியே நடக்கும்படி ஜானகிக்கு அறிவுரை கூறுகிறேன். கோசலை இவ்வாறு விவரித்து மேலும் கூறினாள். சீதை வீட்டிலேயே இருந்தால் எனக்கு பேருதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். ரகுவீரன் தாயின் தன்மையும் அன்புமாகிய அமுதம் தோய்ந்தது போன்ற சொற்கேட்டு விவேகம் நிறைந்த அன்பான மொழிகளால் தாயை மகிழ்வித்தார். பிறகு காட்டின் குறை நிறைகளை எடுத்துக் கூறி ஜானகியை அறிவுரை கூறத் துவங்கினார். தாயின் முன்னே சீதைக்கு ஏதாவது கொஞ்சம் சொல்வதற்கு கூச்சப்பட்டார். ஆனால் மனதில் இந்த தருணம் இத்தகையதுதான் என்று கணித்து ஸ்ரீராமன் கூறினார். அரசகுமாரியே, என் அறிவுரையைக் கேள். மனதில் தவறான எண்ணம் கொள்ளாதே. நீ தனக்கும் எனக்கும் நன்மையே விரும்பினால் என் சொல்லை மதித்து வீட்டிலேயே இரு. அன்பே, என் கடமையும் நிறைவேறும். தாய்க்கு பணிவிடையும் கிடைக்கும். வீட்டில் இருப்பதுதான் எல்லா வகையிலும் நலம். ஆர்வத்துடன் மாமியார் மாமனாருக்கு பணிவிடை செய்வதைக் காட்டிலும் அவர்களின் அன்பை பெறுவதைக் காட்டிலும் மேலான தர்மமும் சந்தோஷமும் ஒன்றும் இல்லை. எவ்வப்பொழுது தாயார் என்னை நினைக்கிறாளோ அப்பொழுதெல்லாம் பிரேமையினால் உருகி விடுவதால் அவளுடைய புத்தி மழுங்கிவிடும். அழகியே, அவ்வப்பொழுது நீ மெதுவான குரலில் புராண கதைகள், தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் கூறி அவளுக்கு ஆறுதல் கூறு. அழகிய முகமுடையாளே, நான் 100 தடவை ஆணையிட்டு கூறுகிறேன். நான் இயல்பாகவே கூறுகிறேன். தாயாரின் ஹிதம் ஒன்றை மட்டுமாவது கருதி உன்னை வீட்டிலேயே விட்டு போகிறேன். குரு, வேதங்கள் இவற்றிற்கு சம்மதமான தர்மத்தின் பயனை நீ கிளேசமின்றி எளிதாக பெறுவாய்.
பிடிவாதம் பிடித்ததால் காலவ முனிவரும் நகுஷன் என்ற அரசனும் எல்லோரும் சங்கடமே பட்டார்கள். அழகிய முகமுடையாளே, புத்திசாலி பெண்ணே, கேள். நானும் தந்தையின் சொல்லை சத்தியமாக்கிவிட்டு விரைவில் திரும்பி விடுவேன். நாட்கள் போவது தாமதமாகாது. சுந்தரி, நான் கூறுவதை ஏற்றுக்கொள். மாற்றுக் கருத்து உடையவளே, பிரேமையின் காரணமாக பிடிவாதம் பிடித்தாயேயானால் முடிவில் துயரத்தையே அடைவாய். காடு மிகவும் மோசமானது, முரடானது, பயங்கரமானது. அங்கு வெயில், பனி, மழை, காற்று எல்லாமே பயங்கரம். வழியில் தர்ப்பம், முட்கள் நிறைந்த புதர்கள். அவற்றின் மீது காலணி அணியாமல் வெறும் கால்களால் நடக்க வேண்டியிருக்கும். உன் பாத தாமரைகளோ மென்மையானவை, அழகானவை. வழியில் பெரிய பெரிய ஏறவே முடியாத மலைகள் உண்டு. மலைகள், குகைகள், பள்ளங்கள், ஆறுகள், ஓடைகள் எளிதில் கடக்க முடியாதவை, ஆழமானவை, இருண்டவை. அந்த பக்கம் பார்க்கக்கூட பயமாக இருக்கும். கரடி, புலி, செந்நாய், சிங்கம், யானை இவை சப்தம் போட்டால் தைரியமெல்லாம் ஓடிவிடும். தரையில் படுக்கை, மர உரி உடுக்கை, கிழங்கு, வேர், பழம் இவையே உணவு. அவை கூட எல்லா நாட்களும் கிடைக்குமா? எல்லாமே அதனுடைய சமயத்திற்கு ஏற்றபடி கிடைக்கும். மனிதனை அடித்துத் தின்கின்ற அரக்கர்கள் கூட திரிவார்கள். அவர்கள் கோட்டி வகைகளில் கபட உருவம் எடுப்பார்கள். மழை நீர் மிகவும் கடுக்கும். காட்டில் விபத்து வர்ணித்து மாளாது. காட்டில் பயங்கரமான பாம்புகள், கோரமான பக்ஷிகள், ஆண்களையும் பெண்களையும் பிடித்து கொண்டு போய்விடும் அரக்கர்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். காட்டை நினைத்தாலே தைரியம் உள்ளவர்கள் கூட பயப்படுகிறார்கள். மான்விழியாளே, நீயோ இயல்பாகவே கோழை. அன்னநடையாளே, நீ காட்டிற்கு லாயக்கு இல்லை. நீ காட்டிற்கு போவதாக தெரிந்தால் நகரத்தார்கள் என்னை மேலும் பழி கூறுவார்கள். மானச பொய்கையில் அமுதம் போன்ற நீரில் வாழுகின்ற அன்ன பேடை உப்புக் கடலுக்கு போக முடியுமா? புத்தம் புதிய மாமரத் தோப்பில் விளையாடும் குயில் கரடு முரடான காட்டில் அழகு பெறுமா? மதிவதனியே, இதையெல்லாம் மனதில் ஆராய்ந்து நீ வீட்டிலேயே இரு. காட்டில் மிகவும் கஷ்டம் உண்டு. இயல்பாகவே ஹிதத்தையே கோருகின்ற குருவினுடையவும் உடையவர்களுடையவும் உபதேசத்தை சிரமேல் தாங்கி ஏற்காதவர்கள் பிறகு உள்ளத்தில் நிறைய பின் விளைவுகளால் வருந்துவர். அவர்களுடைய ஹிதத்திற்கு கேடு கட்டாயம் வந்தே தீரும்.
பேரன்பின் மிருதுவான மனம் கவர் சொல் கேட்டு சீதையின் அழகிய கண்களில் நீர் நிறைகிறது. சக்கரவாகப் பறவைக்கு சரத்கால நிலவு நிறைந்த இரவு போல இராமனுடைய இந்த குளிர்ந்த உபதேசம் எரிச்சலை உண்டு பண்ணியது. ஜானகியால் ஒன்றும் பதில் கூற முடியவில்லை. என்னுடைய பரிசுத்தரான கணவர் என்னை விட்டுவிட்டுச் செல்ல விரும்புகிறார் என்பதை நினைத்ததும் பதறினாள். கண்களில் பெருகும் நீரை பலவந்தமாக தடுத்து நிறுத்தி பூமியின் பெண்ணான சீதை உள்ளத்தில் உறுதி பூண்டு மாமியாரின் கால்களில் விழுந்து கைகூப்பி பேச ஆரம்பித்தாள். தேவி மாதா, இந்த என் பெரிய பணிவின்மையை மன்னியுங்கள். எனக்கு எது ஹிதமோ அதையே என் பிராண நாயகர் உபதேசிக்கிறார். நான் நன்றாக ஆராய்ந்து பார்த்து விட்டேன். அவரை பிரிந்து இருப்பதற்கு ஈடான துயரம் உலகில் வேறொன்றுமே இல்லை. பிராணநாதா, தயையின் உருவிடமே, அழகரே, சுகமளிப்பவரே, அறிஞரே, ரகுகுலம் என்ற முல்லை மலருக்குச் சந்திரனே, தங்களை பிரிந்து ஸ்வர்க்கம் சென்றாலும் எனக்கு நரகத்திற்கு சமானம்தான். தாய், தந்தை, சகோதரி, அன்பார்ந்த சகோதரன், அன்பான குடும்பத்தினர், நண்பர்கள் கூட்டம், மாமியார், மாமனார், குரு, உறவினர், உதவியாளர்கள், அழகான நற்பண்புள்ள ஆனந்தமளிக்கின்ற பிள்ளை. நாதா, இவர்கள் எல்லோரும் அன்பும் உறவும் உள்ளவர்கள்தாம். ஆயினும் கணவரின்றி ஒரு மாதுக்கு சூரியனைக் காட்டிலும் அவர்கள் அதிகமாக தாபம் தருபவர்கள்தாம். உடல், செல்வம், வீடு, நிலம், நகரம், அரசு எல்லாமே பதியை பிரிந்த பெண்ணுக்கு சோகத்தையே சேர்க்கும். சுக போகங்கள் நோய்க்கு ஈடாகும். ஆபரணங்கள் சுமையாகும். உலக வாழ்க்கை யம யாதனை ஆகும். பிராணநாதா, தாங்கள் இல்லாமல் உலகில் எனக்கு எதுவுமே சிறிது கூட சுகமளிப்பது இல்லை. உயிரில்லாத உடல் நீரில்லாத நதி எப்படியோ அப்படித்தான். நாதா, புருஷனை பிரிந்த மனைவி இவ்வாறே துடிப்பாள். நாதா, தங்களுடன் கூட வந்து தங்களுடைய சரத்கால பூர்ணிமை சந்திரன் போன்ற முகத்தை பார்த்து கொண்டிருந்தாலே எனக்கு சகல சுகங்களும் அமைதியும் நிம்மதியும் கிடைத்ததாகும். நாதா, தங்களோடு கூட இருந்தால் பசுவும் பக்ஷியும் என் பணியாளர் ஆவார். காடே நகரமாகும். மரவுரியே அப்பழுக்கற்ற பட்டாடையாகும். இலைகளால் ஆன குடிசையே ஸ்வர்க்கம் போல சுகமளிக்கும்.
பரந்த உள்ளம் படைத்த வனதேவனும் வனதேவதையுமே எனக்கு மாமனார் மாமியார் போல என்னுடைய பொறுப்பை ஏற்பார்கள். தர்ப்பமும் இலையும் நிறைந்த விரிப்பே பிரபுவுடன் கூடும் எனக்கு மன்மதன் அளிக்கும் மிருதுவான மஞ்சமாகும். கிழங்கு வேர் பழங்கள் எல்லாம் அமுதம் போன்ற உணவாகும். மலைகளே அயோத்தியின் நூற்றுக்கணக்கான மாளிகைகளாகும். கணம்தோறும் பிரபுவின் சரண கமலங்களை பார்த்து பார்த்து பகலில் சக்கரவாகப் பேடை மகிழ்வது போல பேரானந்தப்படுவேன். நாதா, தாங்கள் காட்டில் ஏற்படக்கூடிய பலவித கஷ்டங்கள், பயங்கள், வருத்தங்கள், தீங்குகள் பற்றி கூறினீர்கள். ஆனால் கருணை உறைவிடமே, அவை எல்லாம் சேர்ந்தாலும் கூட பிரபுவை பிரிந்து நேரக்கூடிய துக்கத்தின் துளிக்கு கூட ஈடாகாது. இதை மனதில் உணர்ந்து அறிஞர்களின் சிறந்தவரே, என்னையும் சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள். இங்கே விட்டு விடாதீர்கள். சுவாமி, நான் அதிகமாக என்ன விண்ணப்பிப்பேன்? தாங்களோ கருணையே ஸ்வரூபமானவர். எல்லோர் உள்ளங்களிலும் இருப்பவர். எளியோருக்கு அன்பரே, அழகரே, சுகம் அளிப்பவரே, பண்புக்கும் அன்புக்கும் உறைவிடமே. கெடு முடியும் வரை என்னை அயோத்தியில் வைத்திருப்பீர்களானால் என் உயிர் இருக்காது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். கணம்தோறும் தங்கள் திருவடி தாமரைகளை பார்த்து கொண்டே இருந்தால் வழி நடப்பு களைப்பு வராது. அன்பரே, நான் எல்லா வகைகளிலும் தங்களுக்கு பணிவிடை புரிவேன். வழி நடப்பதால் வந்த களைப்பையெல்லாம் போக்குவேன். தங்கள் திருவடிகளை வாழ்த்துவேன். மரத்து நிழல்களில் அமர்ந்து நிறைந்த மனத்துடன் விசிறி வீசுவேன். வியர்வை துளிகள் சேர்ந்த சியாமள திருமேனி கண்டால் அப்படி பிராணபதியை தரிசிக்கும் பொழுது துயரப்படுவதற்கு எனக்கு நேரம் ஏது? தரையில் சமதளத்தில் புற்களையும் இலை துளிர்களையும் பரப்பி இந்த அடியால் இரவு முழுவதும் தங்கள் திருவடிகளை பிடித்து விடுவேன். மீண்டும் மீண்டும் தங்களுடைய இனிய வடிவை காணும் பொழுது என் மீது வெப்பக்காற்றே வீசாது. பிரபுவுடன் நான் இருக்கும் பொழுது என்னை கண்ணெடுத்து பார்ப்பவர்கள் எந்த அரக்கர்கள் இருக்க முடியும்? பெண் சிங்கத்தை முயலும் நரியும் பார்க்க முடியுமா? நான் மென்மையானவள், வனவாசத்திற்கு உரியவளா என்பீர்கள். நீங்கள் தவம் செய்வது உச்சிதமானால் நான் உண்டு களிப்பது இங்கு உச்சிதமாகுமோ? தங்களுக்கு வனவாசம் என்ற கொடிய சொற்களை கேட்டுக்கூட என் இதயம் வெடிக்கவில்லையே.
பிரபு, ஆகவே இந்த அசட்டுப் பிராணன் தங்கள் பிரிவின் பயங்கர துக்கத்தையும் தாங்குமோ என்னவோ? இவ்விதம் தன் வருத்தத்தையும் பதற்றத்தையும் விவரித்துவிட்டு சீதாதேவி மிகவும் நெகிழ்ந்து போனாள். பிரிவு என்ற சொல்லைக் கூட அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவளுடைய இந்த நிலை பார்த்து ராமன் பிடிவாதமாக இவளை இங்கே விட்டுப் போனால் இவள் உயிர் தரியாள் என்பதை தன் மனதில் புரிந்து கொண்டார். கருணை நிறைந்த சூரிய குலத் தலைவன் ராமன் அப்பொழுது கூறினார், சரி, கவலைப்படாதே, என்னோடு காட்டிற்கு புறப்படு. இன்று வருந்த நேரமில்லை. விரைவாக காட்டிற்கு செல்வதற்கு தயாராவாய். ராமன் இவ்வாறு இனிமையாக பேசி இனியாள் சீதைக்கு ஆறுதல் அளித்தார். பிறகு தாயின் திருவடிகளில் விழுந்து ஆசி பெற்றனர். கௌசல்யா சொன்னாள், அப்பா ராமா, சீக்கிரம் திரும்பி வந்து மக்களின் துயரை போக்கு. இந்த கடின சித்தமுடைய தாய் உன்னை மறந்துவிடக்கூடாது. விதியே, எனக்கு மறுபடியும் தசை மாறுமா? நல்ல காலம் வருமா? என்னுடைய இந்த கண்களால் இந்த மனங்கவர் ஜோடியை மறுபடி காண்பேனோ? அப்பா, அந்த நல்ல நாள் நல்ல வேளை என்று எப்பொழுது வரும்? உன் தாயார் உயிருடன் இருந்து உன்னுடைய மதிமுகத்தை பார்ப்பேனோ? குழந்தாய், என்றும் கண்மணியே என்றும் ரகுபதியை என்றும் ரகுவரனே என்றும் உன்னை அழைத்து எப்பொழுது மார்போடு அணைத்து கொள்வேனோ மீண்டும்? மெய்சிலிர்த்து எப்பொழுது உன் திருமேனி அங்கங்களை ஒவ்வொன்றாக பார்ப்பேனோ? இவ்வாறு கௌசல்யாதேவி புலம்புவதை பார்த்து பிரேமையின் நிமித்தம் தைரியமிழந்து விட்டாளே, மிகவும் கலங்குகிறாளே, வாயில் வார்த்தை வரவில்லையே என்று கண்ட ராமன் பலவிதம் அவளுக்கு தேறுதல் சொன்னார். அந்த நேரத்தையும் அந்த பிரேமையையும் யார் விவரிக்க முடியும்? அப்பொழுது ஜானகி மாமியார் கால்களை பிடித்து கொண்டாள். அம்மா, கேளுங்கள், நான் பெரிதும் பாக்கியமற்றவள். தங்களுடைய பணிவிடை செய்ய வேண்டிய நேரத்தில் தெய்வம் எங்களை காட்டிற்கு அனுப்புகிறது. என் மனோரதம் ஈடேறவில்லை. நீங்கள் மனக்கொந்தளிப்பை விட்டுவிடுங்கள். ஆனால் இரக்கத்தை விடாதீர்கள். வினையின் போக்கு கடினமானது. அதிலும் என் குற்றம் ஒன்றுமில்லை. சீதையின் இந்த மொழி கேட்டு மாமியார் கோசலை மிகவும் கலங்கினாள். அவளுடைய நிலையை நான் எப்படி வர்ணிப்பேன்? அவள் மீண்டும் மீண்டும் சீதையை மார்போடு அணைத்து கொண்டாள். கொஞ்சம் மன உறுதி பெற்று அறிவுரை கூறினாள். ஆசி அளித்தாள். கங்கையிலும் யமுனையிலும் நீர்ப்பெருக்கு போகும் வரை உன்னுடைய சௌபாகியம் நிலைத்திருக்கட்டும்.
சீதைக்கு மாமியார் பல வகைகளில் ஆசியளித்தார். அறிவுரைகள் கூறினாள். சீதை மிகுந்த அன்புடன் மீண்டும் மீண்டும் பாத கமலங்களை வணங்கிவிட்டு வனத்திற்குக் கிளம்ப ஆயத்தமானாள்.